முதலாம் படி ஏறி காமம் என்னும் ஆசை போக, இரண்டாம் படி ஏறி குரோதம் தொலைந்து போக, மூன்றாம் படி ஏறி லோபம் அது விட்டு போக, நான்காம் படி ஏறி மோகம் மறைந்து போக, ஐந்தாம் படி ஏறி மூர்க்கம் தன்னை விட்டு விட, ஆறாம் படி ஏறி மாச்சரியம் ஓடிவிட, ஏழாம் படி ஏறி விண்பெருமை தளர்ந்தோட, எட்டாம் படி ஏறி அலங்காரம் பொய்யாய் மாற. சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே. ஒன்பதாம் படி ஏறி பிறரை இழுத்தல் சாக, 10ஆம் படி ஏறி போராமை தீயில் விழ, 11ஆம் படி ஏறி இல்லற பற்று விட, 12ஆம் படி ஏறி புத்திர பாசம் நீங்க, 13ஆம் படி ஏறி பணத்தாசை பிச்சையாக, 14ஆம் படி ஏறி பிறவி வினை தீர, 15ஆம் படி ஏறி செயல் வினை நீத்தல் செய்ய, 16ஆம் படி ஏறி பல்லாக்கு வினை மாற. சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே. 17ஆம் படி ஏறி மனம் ஒரு நிலையாக, வேண்டாத எண்ணம் எல்லாம் இன்றே தொலைந்து போக, 18ஆம் படி ஏறி புத்தி தானே நானும் பெற, பரம பாதம் தொட்டு ஐயன் சரணம் தேட. சாமியே சரணம் ஐயப்போ, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம்.